அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் சித்தமங்கலம் வட்டத்தில் நம்ம விவசாய நண்பர் வந்து வாழை போட்டிருக்கிறார். அந்த வாழை தோட்டத்திற்கு டாக்ஸல் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு, அந்த கொடுத்தா எத்தனை நாளில் மண்புழு வந்து உருவாயிருக்குது, மற்றும் வந்து கொடுக்குறதுக்கு முன்னாடி அந்த அம்மா வேறு ஜெல்லு வேறு எந்த அளவுக்கு இருந்தது, எத்தனை இன்ச்சஸ் இருந்தது, கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து எத்தனை நாளில் ஜெல்லு வேர் நல்லா உருவாயிருக்குது, எத்தனை இன்ச்சு உருவாயிருக்குது என்பதை சார் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த காணொலிக்கு வர வைக்கிறேன் சார். வணக்கம் சார், உங்களுடைய முகவரி சொல்லுங்கள் சார். உங்களுடைய பேர்?
ஈரோடு மாவட்டம் சத்தி தாலுக்கா அரியம்பாளையம் கிராமம்.
உங்கள் பேருங்க சார்?
வெள்ளிங்கிரி.
வெள்ளிங்கிரி சார். இந்த வாழை தோட்டத்திற்கு டாக்டர் சாயில் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
15 நாள் ஆச்சு.
15 நாள் ஆச்சு.
15 நாள்.
இந்த 15 நாளில் நம்ம பார்க்கும்போது மண்புழு இருந்தது இங்கே?
இல்லைங்க.
இல்லை. இப்போ பார்க்கும்போது குட்டி குட்டி மண்புழு இருக்குது.
இருக்குதுங்க. ஆமாம், இருக்குது.
ஒரு எத்தனை வாழையில் எடுத்த மண்புழு இது?
ஒரே வாழையில்.
ஒரே வாழையில். எவ்வளோ இருக்குதுன்ட்டு எண்ணலாமா?
ஆ, எண்ணலாம்.
எண்ணுங்க சார் முழுசா.
1
சவுண்டு. 1 இருங்க சார். 1 2 2 2 4 4.
4
ஓகே. 4 1 5 5. ஓகே. 5 5 கொடுங்க சார், கை கொடுங்க. 5 5 இருங்க சார். 6 6 7 8 8 8 8 இங்கே 2 இருக்குது. 8 9 10 10 10 11 11 12 13 13 14 14 15 16 16 மண்புழு ஒரு வலையில் எடுத்தோம்.
ஒரு வாழையில்.
Okay sir. இப்போது டாக்ஸல் கொடுத்ததுக்கப்புறமா வந்து 15 நாள்லேயே வந்து 16 மண்புழு இருக்குது.
16 மண்புழு இருக்கு.
Okay sir. இப்போ நம்ம வாழைக்கு கொடுக்குறதுக்கு டாக்ஸல் கொடுக்குறதுக்கு முன்னாடி வேர் வந்து எப்படி இருந்தது, கொடுத்ததுக்கு அப்புறமா எந்த மாதிரி வேர் வந்துருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க சார், வாங்க சார். இங்கே பாருங்க சார். இது வந்து இதுவரைக்கும் வேர் எப்படி இருக்குது?
பிளாக்ல இருக்குது.
பிளாக்ல இருக்குது.
கருப்பாக இருக்குது.
கருப்பாக இருக்குது.
கருப்பாக இருக்குது.
ஜெல்லு வேர் கருப்பாக இருக்குது.
கருப்பாக இருக்குது.
அம்மா வேறு சிறுசாக இருக்குது.
சிறுசாக இருக்குது.
ஜெல்லு வேரெல்லாம் கருப்பாக இருக்குது.
கருப்பாக இருக்குது.
பாருங்க இங்கே இது வரைக்கும் சார் கொடுங்க சார் டேப்ஸு. எத்தனை இன்ச் இருக்குது பார்த்துடலாம். பிடிச்சிருக்குங்க சார். எத்தனை இன்ச் இருக்குது?
16 இன்ச்சு.
16 இன்ச் இருக்குது.
16.
அந்த டாக்ஸல் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்திருந்த அந்த 16 இன்ச்சு வேர் வந்து அம்மா வேறு சிறுசாக இருக்குது.
சிறுசாக இருக்குது.
ஜெல்லு வேறு
எல்லாம் பிளாக்காக இருக்குது. ரொம்ப கருப்பாகி போச்சு.
கருப்பாக இருக்குது. எங்கே போடுங்க சார். டாக்ஸல் கொடுத்ததுக்கப்புறமா கொடுத்ததுக்கப்புறம் வந்து 24 இன்ச் இருக்குது எக்ஸ்ட்ரா.
24
15 நாள் ஆச்சு. 15 நாளில் 24 இன்ச்சு க்ரோத்து
குரோத்து போயிருக்குதுங்க.
போயிருக்குது.
புதுசாக போயிருக்குது.
15.
இந்த வேர்களெல்லாம் சின்ன வேர்கள், ஜல்லி வேர்களெல்லாம் அதிகமாகிடுது. ஒயிட்டில் இருக்குதுங்க மொத்தத்தில்.
ஓஹோ
ரெண்டாவது இது சிறுசு, இது கொஞ்சம் பெருசு.
ம் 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 பெருசு பாருங்க எவ்வளோ.
பருவம் வந்து இது பெருசு பெருசு, இது சிறுசு.
இது பாருங்க, இங்கே இந்த வீடியோஸில் பார்க்கலாம். இது சிறுசாக இருக்குது, பெருசாக இருக்குது.
அது நல்லா பெருசாக இருக்குது.
இங்கே ஜெல்லு வேர் இல்லை.
இல்லை
கொடுத்ததுக்கப்புறமா ஜெல்லு வேர் வந்து பெருசாகிருச்சு.
பெருசாக இருக்குதுங்க, நல்லாவே பெருசாகிடுச்சுங்க.
ஆ
அந்த வாழையிலேயே போய் முட்டிட மாட்டேங்குது, பக்கத்து வாழைக்கே போகுது,
ஆ பாருங்க சார், இந்த ரூட் கேப் அப்படி சொல்கிறோம். இந்த ரூட் கேப் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங் இருக்கிறதுனால வந்தால் தள்ளிட்டு போயிட்டே இருக்கும், பூந்திட்டு போயிட்டே இருக்கும் சார்.
போயிட்டே இருக்குது. ஆமாங்க, போகுது போகுது.
சிங்கம் மாதிரி போகுது. இது காரணம் என்ன சார்?
அந்த உரம் இது கொடுத்தது தான் டாக்டர் சாய்.
டாக்டர் சாயில் எப்படி வேலை செய்யுது?
அது நல்லாவே செய்யுது
சிங்கம் சிங்கம் மாதிரி வேலை செய்யுது மண்ணில், இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. அதில் போய் அந்த வாழைக்கே போயிடும் போல தெரியுது. பக்கமாக பார்த்தா இப்போ அதை எடுத்தால் பக்கமாக வந்துடாது.
இங்கே கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இங்கே பாருங்க சார், ஒரு 16 இன்ச்சு வேர் வந்து அம்மா வேர் எப்பவுமே வந்து தொடக்கத்தில் வேர் பெருசாக இருக்கணும்,
சரி, ஆரம்பத்திலே பெருசாக இருக்கணும்.
பெருசாக இருக்கணும். இங்கே பெருசாக இருக்குதா?
இல்லை இல்லை
இல்லை. கொடுத்ததுக்கு அப்புறமா நுனி வேர் வரைக்கும் பாருங்க பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்குது,
ஜெல்லு வேர் வந்து ரொம்ப ஒயிட் கலரில் ஆரோக்கியமாக இருக்குது. கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த வேர் எல்லாமே கருப்பு கலரில் இருக்குது.
கருப்பு கலரில்.
சரிங்களா சார்? ஓகே. இந்த டாக்டர் சைடில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கும் சார்?
இப்போதைக்கு வந்து இந்த 15 நாளில் இத்தனை வித்தியாசம் தெரியுது.
ஓகே.
அப்புறம் இன்னும் நாள் போக போக இன்னும் எப்படி வரும் வருங்காலத்தில் பார்ப்போம்.
பாருங்க, இந்த 15 நாளில்
15 நாள்லேயே டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது.
நல்லாவே தெரியுது.
இது உள்ளே விட்டுடலாங்களா?
விட்டுருங்க சார் இங்கே. Okay, thank you sir. Thank you sir. அனைத்து விவசாய நண்பர்களே, 15 நாளில் இந்த மாதிரி மாற்றம் உங்கள் தோட்டத்தில் வந்து செடி பார்த்து விவசாயம் பண்ணாமே அந்த செடிக்கு தேவையான அந்த ரூட்டு வந்து எப்படி இருக்குது என்பதன் ரூட்டு பார்த்து விவசாயம் பண்ணும்போது இந்த மாதிரி ஜெயிக்கலாம். நான் முத்து சார் மூலமாக அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஃபீல்டுக்கு வந்திருக்கும் பார்க்கும்போது அவர் தான் இருந்தார். இப்போ இதெல்லாம் எடுத்து காட்டினதை முத்துக்குமார் சார் தான். அந்த கிரேட் அவருக்கு தான் போகணும். முத்துக்குமார் சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
சார், இப்போ இந்த வாழைக்கு வந்து 15 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்துட்டு டாக்டர் சைல் கொடுத்துட்டு போனோங்க.
ம்
சார் வந்து அந்த அன்னைக்கே வந்து அப்ளிகேஷன் கொடுத்துட்டாரு.
ம்
கொடுத்துட்டு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து நம்ம காட்டை வந்து செக் பண்ணலான்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வாழையை சுற்றி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு 15 மண்புழு 16 மண்புழு கிடச்சதுங்க. ரூட்டு பார்க்கும்போது நம்ம மண்புழு எடுக்கும்போது ரூட்டு தெரிஞ்சது. சரி, ரூட்டு எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லி நம்ம பறைக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து ரூட்டை பார்த்தோங்க.
ம்
அதாவது ஒரு செடிக்கு வந்து வேர் பகுதி எவ்வளோ முக்கியம், அந்த வேர் பகுதி வந்து அந்த வேர் பகுதியில் இருக்கிற ஜல்லி வேர்கள் எவ்வளோ முக்கியம் என்பதை வந்து இந்த தோட்டத்தில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுட்டோம். விவசாயி வந்து ஒரு 60 வருஷமாக வந்து இந்த ஃபீல்டில் இருக்கார். அவருக்கு வந்து இந்த வாழை வேர் வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் அவருக்கு வந்து நம்ம தெரியப்படுத்தியிருக்கிறோம்.
இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு தான் தெளிவு. எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது விவசாயத்தில்? ஒரு 60 வருஷத்தில் இன்னைக்கு தான் வந்து வெள்ளை
60 வருஷமாக இருக்குது. இது
வெள்ளை வேர் இருக்கணும்.
வேர் வந்து எவ்வளோ முக்கியங்கிறது தெரிஞ்சது.
முக்கியங்கிறத தெரிஞ்சிருக்குது.
அதாவது இந்த வெள்ளை வேர்கள் வந்து
அது ரூட் நல்லா இருக்குது.
ம்
ரூட் வந்து இன்னும் போகும்.
அதாவது செடியோட வாய்ப்பகுதி வந்து இந்த வேர்கள் தான். நாம் கொடுக்கக்கூடிய விவசாயி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உரங்களையும் வந்து இந்த வேர் மூலியமாக உறிஞ்சி தான் செடியை எடுத்துக்குது.
உறிஞ்சிதான்.
அப்படி விவசாயி வந்து இந்த வேர் பகுதி வந்து நல்லா இல்லாத நிலையில் நம்ம வந்து உரம் கொடுக்கும்போது நம்ம பணம் வந்து வீணாகுது. விவசாயி பாக்கெட்டில் இருக்கிற பணம் வந்து வீணாக போயிட்டு இருந்தது. இப்போ இந்த மாதிரி வெள்ளை வேர்கள் அதிகமாக உற்பத்தி ஆகி ஆரோக்கியமாக இருக்கும்போது விவசாயி கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து முழுமையாக செடிக்கு சென்றடைந்து அந்த செடியின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் வந்து பணமாக அந்த விவசாயியோட பாக்கெட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது வந்து இந்த வேர் பகுதியினுடைய முக்கியத்துவம். அதனால் அனைத்து விவசாயிகளும் வந்து இந்த வேர் பகுதியை பார்த்து விவசாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா விவசாயிகளும் கேட்டுக்கிறோம். ஏனுங்க ஐயா, வேர் பகுதிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
கேட்டுக்கிறேன். ஆமாங்க, வேர்பகுதி ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த மாதிரி வேர் அந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து ஒயிட் கலர் இருக்கும்போது வேர் முடிச்சு வருமா?
வராது.
வேர் அழுகல் வருமா?
வராது.
எதுவுமே வராது.
வராது.
இதுக்காக ரசாயனம் கொடுக்கணுமா?
கொடுக்க தேவையில்லை.
100%
எல்லா விவசாயியும் டாக்டர் சாயில் யூஸ் பண்ணலாங்களேங்க ஐயா?
பண்ண தாராளமாக பண்ணலாங்க.
தைரியமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஒரு 60 வருஷத்தோட விவசாயியோட அனுபவம் இது வந்து டாக்டர் சாயில் கொடுத்து பார்த்துருக்கேன்.
தைரியமாக பண்ணலாங்க.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா?
இல்லைங்க.
இதுதான் first time.
First.
Okay, thank you.
Thank you ஐயா.
Thanks.
இருக்கு சார் டோட்டல்.